أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ما يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தங்களால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்துணை நல்ல மனிதர்கள் மீதும் இன்று நிலவட்டுமாக. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவன் மனிதர்களை படைத்து அவன் படைத்த படைப்புகளிலே ஆக சிறந்த படைப்பாக இருந்தாலும் சில நேரங்களில் மனிதனுடைய வாழ்க்கை அவனுடைய குண நலன்களையும் அல்லது தன் மீது வைத்திருக்கிற ஆசைகளை வெளிப்படுத்தும் பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய தனித்தன்மை வெளிப்படும் என்பது அடிப்படையான ஒன்று.
இறைவன் பூமியை படைத்து பூமிக்கு மேலாகவும் பூமிக்கு கீழாகவும் ஏராளமான உயிரினங்களை படைத்து ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவை விதியாக நிர்ணயம் செய்து அந்த காலக்கெடுவுக்குள்ளாக அந்த உயிரினம் வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையான விதியை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த வாழ்க்கை என்பது சில நேரங்களில் செம்மையாக, சில நேரங்களில் வறுமையாக, சில ஆண்டு காலம் நோய் இல்லாத வாழ்க்கையாக, சில ஆண்டு காலம் நோயுடன் வாழ்க்கையாக, சில ஆண்டு காலம் கவலைகளோடு, சில ஆண்டு காலம் கவலைகள் இல்லாத வாழ்க்கையாக, இப்படி மனிதனுடைய வாழ்க்கை ஏற்ற இறக்கங்களோடு தான் படைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் மனிதர்களுடைய ஏராளமான பண்புகளையும் குண நலன்களையும் திருக்குர்ஆன் ஏராளமான இடங்களில் வெளிக்காட்டுகிறது. அதிலே ஒரு பண்பாகத்தான் எந்த ஒரு ஆசை அவனுக்கு அதிகரிக்க செய்கிறதோ, அளவுக்கு மீறி அவனை தாண்டி கைமீறி செல்கிறதோ அதுதான் பேராசை என்று மக்களுக்கு மத்தியிலே ஆழமான நம்பிக்கை இருக்கத்தான் செய்கிறது. மனிதர்களுடைய எண்ணத்தை பொறுத்த வரைக்கும் பேராசை என்றால் அதிகமாக பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடாது, அதிகமாக பொருளாதாரத்தை திரட்டக்கூடாது, அதிகமாக பொருளாதாரத்தை சேர்த்து வைக்கக்கூடாது, அதிகமாக பொருளாதாரம் பொருளாதாரம் என்று ஓடக்கூடாது என்ற எண்ணம் தான் மக்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. இதுதான் பேராசை என்றால் உண்மையாகவே பொருளாதாரத்தை திரட்டக்கூடாது என்றால், பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடாது என்றால், பொருளாதாரத்திற்காக உழைக்கக்கூடாது என்றால் இந்த இடத்திலே ஜக்காத் என்ற சட்டம் இரண்டாக உடை உடைந்து விடும். ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை ஏழையும் செல்வந்தனாக மாற்றுகிற ஜக்காத் என்ற சட்டம் இந்த இடத்திலே உடைக்கப்படும். என் மனிதன் பொருளாதாரத்தை திரட்டவில்லை என்றால், மனிதன் பொருளாதாரத்தை சேர்க்கவில்லை என்றால், அதற்காக உழைக்கவில்லை என்றால் இந்த இடத்திலே ஜக்காத் என்ற சட்டம் இரண்டாக உடைக்கப்படும். அப்படி என்றால் உண்மையாகவே பேராசை என்றால் என்ன? எதுதான் பேராசை? இஸ்லாம் அதைத்தான் சொல்கிறது. எந்த ஆசை உங்களுடைய கடமைகளை எல்லாம் மறக்க செய்கிறதோ, எந்த ஆசை உங்களுடைய ஒட்டுமொத்த சூழ்நிலை மறக்கடிச்சு செய்கிறதோ அதுதான் பேராசை என்று இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. ஃபைதா குலியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு, தொழுகை முடிக்கப்பட்டதும் நபியே நீங்கள் சொல்லுங்கள், பூமியிலே அல்லாஹ்வுடைய அருளை அவன் அழைத்து தேடிக்கொள்ளட்டும். அவன் எப்படி வேண்டுமென்றாலும் பொருளாதாரத்தை தேடட்டும், எந்த வகையில் வேண்டுமானாலும் பொருளாதாரத்தை தேடிக்கொள்ளட்டும். ஆனால் தேடுவதற்கு முன்னால் ஒரே ஒரு நிபந்தனை, அவனுக்கு எதுவெல்லாம் கடமையாக சொல்லப்பட்டதோ அந்த கடமையை அவன் செய்து கொள்ளட்டும். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அல்லது இறைவனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், இறை தூதர் கொண்டு வந்த கொள்கையின்பால் வாழ்வதற்கு சமுதாயத்திற்கு, உறவினர்களுக்கு, அண்டை வீட்டார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செஞ்சுக்க. அதற்கு பின்னால் நீ பொருளாதாரத்தை எப்படி வேண்டுமென்றாலும் தேடிக்கொள். நீ பொருளாதாரத்தினுடைய பாதை எவ்வாறு வேண்டுமென்றாலும் விசாலமாக்கிக் கொள், எப்படி வேண்டுமென்றாலும் ஓடி தேடிக்கொள். ஆனால் நீ தேடுகிற பாதை ஹலாலா இருக்கட்டும், நீ ஓடுகிற பாதை ஹலாலா இருக்கட்டும், நீ சம்பாதிக்கிற பொருளாதாரம் ஹலாலா இருக்கட்டும், நீ எப்படி வேணாலும் பொருளாதாரத்தை தேடு. இஸ்லாம் எப்படி தேட சொல்றதோ அப்படி நீ பொருளாதாரத்தை தேடிக்கொள். அதிலே மார்க்கத்திலே தடை கிடையாது. பொருளாதாரத்தை தேடுவதற்கு முன்னால் இறைவன் நிபந்தனையை சொல்லுகிறான். ஃபைதா குடியத்தி ஸலாத், உன் மீது சுமத்தப்பட்ட சுமையை நீ மறந்துடாத, உமக்கு நாம் கடமையாக்கி இருக்கிற கடமையை மறந்துடாத. கடமையெல்லாம் முடித்து விட்டு அதற்கு பின்னால் உனக்கு எவ்வளவு நேரம் இருக்கிறதோ அந்த நேரத்தை நின்று தேடு, உட்கார்ந்து தேடு, அமர்ந்து தேடு, அல்லது உன்னுடைய மூளைகளை பயன்படுத்தி எப்படி வேண்டுமென்றாலும் தேடிக்கொள். ஆனால் உன்னுடைய கடமையை மறந்துடாத. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் வ அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும். நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுடைய மக்கள் செல்வமும் பொருள் செல்வமும் அந்த திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய நினைப்பை விட்டு திசை திருப்பி விட வேண்டாம். பொருளாதாரத்தை தேடு, தேடாமலா இருக்காத. எவ்வளவெல்லாம் ஆசைப்பட வேண்டுமோ அவ்வளவெல்லாம் ஆசைக்கொள். அந்த ஒன்றிற்காக இவ்வளவு பெரிய மிகப்பெரிய வாய்ப்பை நீ இழந்து விடாதே. உன்னுடைய மக்கள் செல்வமோ பொருள் செல்வமோ அல்லாஹ்வை நினைப்பதை விட்டு திசை திருப்பி விட வேண்டாம். உன்னுடைய பேராசையின் காரணமாக எது உனக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ, எது உனக்கு உனது வாழ்க்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை மறந்துடாது. எக்பரோனை ஆதம் நபிகளார் சொன்னார்கள், ஆதமுடைய மகன் வளர்ந்து கொண்டே இருக்கிறான். வயஸ்னான மஅஹு, அவனோடு சேர்ந்து இரண்டு பண்புகளும் வளர்கிறது. வஹுப்பு துன்யா வ தூலில் உம்ர், நீண்ட காலம் உலகத்திலே வாழ வேண்டும். எனது வாழ்க்கை இன்னும் சில ஆண்டு காலம் நீட்டிக்க கூடாதா? அது பத்தாக இருபது ஆண்டு காலமாக எனது வாழ்க்கை நகரக்கூடாதா? அந்த வாழ்க்கையை நான் சரியாக செம்மையாக வாழ்வதற்கு எனக்கு அதிகமாக பொருளாதாரம் கிடைத்துவிடக் கூடாதா? ஆறு எண்பது வயசுல இருப்பாங்க, தொண்ணூறு வயசுல இருப்பாங்க. ஆசையும் அதே போன்று எண்பது நபருக்குரிய வாய் ஆசை தான் இருக்குமா? இருபத்தஞ்சு வயசு இளைஞர் எப்படி ஆசைப்படுவானோ அந்த வயசினுடைய ஆசை தொண்ணூறு வயசுக்குள்ள இருக்கும். நூறு வயசு வாழ்ந்துட்டாங்க, இதோட மரணிக்கும்னு சொல்லி ஆசைப்படுவாங்களா? இன்னும் சில ஆண்டு காலம் வாழக்கூடாதா? எனது வாழ்க்கை இன்னும் சில ஆண்டு காலம் நகரக்கூடாதா? அப்படியே ஒரு இடம் திரும்பி பாருங்கள். நான் இருபத்தி நான்கு மணி நேரத்துல நான் எனக்கும் என்னுடைய இறைவனுக்குமான தொடர்பு எப்படி இருக்கு? நான் எவ்வளவு நேரங்களை திருக்குர்ஆனிலே தெரிந்து கொள்வதும் அல்லது நான் தௌஹீதிலே வாழ்வதற்கு நான் எப்படி ஆசை கொள்கிறேன்? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜும்மாவில் வரும் பொழுது எந்த தவறு என்னுடைய வாழ்க்கையில் இருந்ததோ அறுபத்தஞ்சு வயசாயிடுச்சு, இது வரைக்கும் அந்த தவறு இருக்குதானே செய்யுது. நாற்பது வயசுக்கு சும்மா வர ஆரம்பிச்சோம், அல்லது இருபத்தஞ்சு முப்பது வயசுக்கு வர ஆரம்பிச்சோம், அறுபது வயசாயிடுச்சு, கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களை கடந்திருக்கிறோம். முப்பது வயசுல என்ன தவறு இருந்துச்சோ அதே தவறு இந்த நாள் வரைக்கும் தொடர்ந்து கொண்டுதானே இருக்கு. என்னால் என்ன பண்ண முடியும்? பொருளாதாரத்தை சேர்த்துட்டேன். உலகத்துல வாழ்ந்தபடி என்னிடத்தில் இருக்கிற பொருளாதாரம் கொண்டு வேற யார்கிட்டயுமே பொருளாதாரம் இல்லை. அந்த பொருளாதாரத்தை கொண்டு நான் என்னால் என்ன செய்ய முடியும்? ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் கொண்டு போய் இறைவனுக்கு முன்னால் கொட்டி, இறைவா இவ்வளவு பொருளாதாரம் உனக்காக நான் கொடுத்திருக்கிறேன், பூமியில வாழும் பொழுது நான் சில கடமைகள் எல்லாம் செய்ய மறந்தேன், உன் கொள்கையின்பால் வாழல, உன் தூதர் கொண்டு வந்த கொள்கையின்பால் வாழ்வதற்கு முயற்சியும் செய்யல, இதை வச்சுக்கிட்டு சொர்க்கத்துக்கு கொண்டு கேட்க முடியுமா? போய் பேசத்தான் முடியுமா? பூமியில எல்லாவற்றிற்கும் காரணம் சொல்லிக் கொள்ளலாம், மாற்று கருத்து இல்லை. அங்கு இறைவன் எதை கேள்வியாக கேட்கிறானோ கேள்விக்கு பதில்தானே தவிர காரணம் கிடையாது. என்னால் என்ன பண்ண முடியும்? எனக்கு என்னை நான் சந்திக்கிற நோயை தடுத்து நிறுத்த முடியுமா? அல்லது நான் சந்திக்கிற எவ்வளவு பொருளாதாரங்களும் அவ்வளவு ஆட்சி அதிகாரத்தையும் சமுதாயத்திலே செல்வந்தனாக நான் வளம் வந்து கொண்டிருக்கிறேன், நான் சந்திக்கிற மரணத்தை தடுக்க முடியுமா? இதற்கு முன்னால் பல சமுதாயங்களை ஆட்சி செய்தவர்களுக்கு, நபிமார்களுக்கே ஒரு நேரம் முந்தவும் செய்யல பின்னவும் செய்யல. ஓமா தத்ரி நஃப்சுன் பி ஐ தமூத். நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஒரு ஆத்மா எங்கே மரணிக்கும் என்பது அதற்கு தெரியாது. அதற்கான இடத்தை எந்த ஆத்மா எந்த இடத்திலே மரணிக்குமோ அந்த இடத்திற்கு நாமே அந்த ஆத்மாவை கொண்டு வருவோம். நீ இங்கதான் பிறந்த, இங்கதான் வளர்ந்த, இங்கதான் திருமணம் பண்ண, இங்கதான் வியாபாரம் பண்ண, இங்கதான் இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இங்கதான் இருக்கேன், நான் இங்கதான் மரணிப்பேன் எவராலும் சொல்ல முடியாது. எனக்கான மரணம் ஏதோ ஒரு ஊராக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு நாடாக இருக்கலாம், ஏதோ ஒரு மாநிலமாக இருக்கும். அந்த இடத்தில் தான் எனக்கு மரணம் என்றால் இறைவன் இங்கிருந்து என்னை வெளியேற்றுவான், நான் அந்த இடத்தை சந்திப்போம். என்னால் என்ன பண்ண முடியும்? நான் இவ்வளவு எல்லாவற்றையும் மறந்து கொண்டு வாழ்கிறேன். நான் படைக்கப்பட்ட நோக்கம் வேற, ஆனால் வாழ்வது உண்டு. இறைவன் அதைத்தான் கேட்கிறான். இன்னல்லாஹ் இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும். நபியே நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக உங்களுடைய இறைவன் உங்களுடைய தோற்றங்களையோ பொருளாதாரத்தை எல்லாம் பார்ப்பது கிடையாது. உலகத்துல பொருளாதாரம் பொருளாதாரம் ஓடி ஓடி உழைச்சல்ல சேர்த்தல்ல, அதெல்லாம் நாம் பார்க்கிறது கிடையாது. வலாக்கின் எந்த என்றாலும் பார்க்கிறோம். இலா குலூபிக்கும் அஅமாலிக்கும். நீ கருப்பா சிகப்பா நட்டையா குட்டையா கூரை வீட்டுல வாழ்ந்தவனா ஓட்டு வீட்டுல படுத்தவனா பாயிலையா தரையிலையா கட்டிலையா அது தேவையில்லை. இலா குலூபிக்கும் அஅமாலிக்கும், உங்களுடைய உள்ளங்களின் செயல்பாடுகளை மட்டும்தான் பார்க்கிறோம். உள்ளத்தில் நீ சரியானவனா, இஸ்லாம் எதை செய்ய சொன்னதோ அதை நீ செய்தவனா, இஸ்லாம் எதை தடுக்க சொன்னதோ அதை பார்த்து தடுத்துக் கொண்டவனா என்பதை தான் பார்க்கிறோமே தவிர நீ கருப்பா சிகப்பா நட்டையா குட்டையா என்பதை பார்ப்பது கிடையாது.
மரணத்திற்கு தெரியுமா நான் இளமையானவன் என்று? மரணத்திற்கு தெரியுமா நான் ஆரோக்கியமானவன் என்று? மரணத்திற்கு தெரியுமா நான் மருத்துவமனை பக்கம் செல்லாதவன் என்று? குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத் அல்லதி உக்கில பிக்கும். நபியே நீங்கள் சொல்லுங்கள், அவருக்காக நியமனம் செய்யப்பட்ட வானவர் அவரை கைப்பற்றுவார். சும்மா இலா ரப்பிக்கும் துர்ஜவுன். அந்த நேரத்திற்காக அவர் காத்துக் கொண்டிருக்கிறார். நான் பூமியிலே படைக்கப்பட்ட பிறகு, கருவறையிலிருந்து நான் வெளியே வந்த பிறகு என்னுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக என்னோடு ஒரு வானவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு நேரத்திற்காக, ஒரே ஒரு நிமிடத்திற்காக எனது வாழ்க்கையினுடைய தரம் முடியும் என்றால், பூமியிலே வாழ்வதற்கு நான் தகுதி இல்லை என்றால், நான் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும், எந்த நேரத்தில் இருந்தவனாகவும், எந்த சூழலில் நான் இருந்தாலும், நான் ருக்குவே இருந்தாலும், சஜிதாவில் இருந்தாலும், வகரஅத்தல் கிதாப், நான் திருக்குர்ஆனை ஓதியவனாக இருந்தாலும், வ இனிஸ்ததஅத இலைஹி சபீலா, அல்லாஹ்வுடைய பாதையில் நான் போர்க்களத்தில் இருந்தாலும் நான் பூமியை விட்டு பிரிந்தாக வேண்டும். அதுதான் கட்டளை. இரண்டாயிரத்தி ஐம்பது வரைக்கும் அன்னைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. பொருளாதாரத்தை எங்க போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எதுல பொருளாதாரத்தை போடலாம், போட்டா எவ்வளவு நமக்கு லாபம் கிடைக்கும், எவ்வளவு பயன் தரும் என்று இரண்டாயிரத்தி ஐம்பது வரைக்கும் ஓடுது. இங்க நாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இறைவன் கருணையாளன் தானே, இறைவன் இரக்கமுடையவன் தானே, எப்படியாவது சொர்க்கத்தை கொடுத்துருவான், எப்படியாவது இரக்கம் காட்டி சொர்க்கத்துல போயிடலாம் நினைக்கிறோம். அதுவும் இருக்குதான். இறைவனுடைய இன்னொரு பக்கத்தை திருக்குர்ஆன் சொல்கிறது, நபியே நீங்கள் சொல்லுங்கள், பூமியிலே இருக்கக்கூடிய அத்துணை சாரார்களை விட உமது இறைவன் கடுமையான ரோஷக்காரன். அதையும் சொல்லுங்க. நாளை மறுமை நாளிலே உமது இறைவன் விரைந்து விசாரிக்கக்கூடியவன், அதையும் சொல்லுங்க. நாளை மறுமை நாளிலே உமது இறைவன் கடுமையாக பிடிக்கக்கூடியவன், அதையும் சொல்லுங்க. நாளை மறுமை நாளிலே உமது இறைவன் விரைந்து விசாரிப்பதோடு மட்டுமில்லாமல் ஏராளமான நெருக்கத்தை ஏற்படுத்துவான், அதையும் சொல்லுங்க. ரெண்டு இருக்குல்ல, இறைவன் எப்படி அவருடைய அன்பிற்கும் அளவிற்கும் ஆற்றலுக்கும் வாசத்திற்கும் எல்லையும் இல்லை முடிவும் இல்லையோ, அதே போன்று இறைவன் உச்சப்பட்ட கோபக்காரன், ரோஷக்காரன். எல்லா வசதிகளையும் தந்து ஏப்பா தொழுவல, ஏப்பா நோன்பு வைக்கல, பொருளாதாரம் இருந்துச்சு, ஏப்பா தர்மம் செய்யல, ஏப்பா உலக உலகம் ஓடுன கேட்கத்தான் செய்வான். உலகத்திலே நாம் ஒன்றை வாங்குவதாக இருந்தால், ஒன்று தேவை என்றால் நாம் ஒன்றை கொடுத்தாக வேண்டும். ஒரு கடைக்கு போறோம், கடைக்கு போய் ஏதேனும் சில பொருளை காசு கொடுத்தாதானே அவன் பொருளை கொடுப்பான். ஒரு பிஸ்கட் தேவை, ஒரு பத்து ரூபா கொடுத்தாதானே தருவான். அல்லது ஏதோ ஒரு தேவை, நாம் ஒன்றை கொடுத்தால்தான் நமக்கு ஒன்று தேவை என்றால் நம்மிடத்தில் இருக்க இருக்கக்கூடிய சிலவற்றை இழக்க வேண்டும், அப்பொழுதுதான் அது கிடைக்கும். அதைத்தான் இறைவன் கேட்கிறான், ஏம்பா உலகத்துல வாழறது சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம்னு துடிக்கிறேல்ல, எப்படியாவது போயிடலாம்னு ஆசைப்படுறேல்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்கள் இத்தகுல்லா, நீங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகத், அந்த மறுமை வாழ்க்கைக்காக நீ எந்த ஒன்றை சேகரித்து வைத்திருக்கிறாய் எண்ணிப்பார், தேடிப்பாரு. உனக்கான புத்தகத்துல நாளை மறுமை நாளிலே நீ வாங்க இருக்கிற புத்தகத்துல எந்த அமலப்பா நீ பூர்த்தி செஞ்சிருக்கிற, எந்த அமலை நீ சேர்த்து வைத்திருக்கிற? அடுத்த கணம் நான் மரணித்தால் நான் எதை கொண்டு சொர்க்கம் செல்ல போகிறேன்? என்ன வச்சிருக்க, என்ன கொடுக்க போற? ஏதேனும் ஒன்றை கொடுத்தால் தான் நீ எவ்வளவு பெரிய அப்பனாக இருந்தாலும் பாட்டனாக இருந்தாலும் கோரியிலே புரண்டாலும் எனக்கு நீ கொடுக்கணும். என்ன கொடுப்ப? தூசி தட்டி தொடச்சு பார், நீ எதை கொடுக்க போற? தொழுகையா, நோன்பா, ஹஜ்ஜா, சக்காத்தா, தர்மமா, அண்டை வீட்டார்களை சரியாக நடத்திக் கொள்வதா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதா, அல்லது அடுத்தவர்களை நோவினை செய்யாமல் வாழ்வதா? எதை வச்சிருக்க? ஏதேனும் ஒன்றை கொடுக்கணும். சொர்க்கத்திற்காக நற்செய்தி கூறப்பட்டவருடைய வாழ்க்கையெல்லாம் புரட்டி பாருங்க. இப்ராஹிம் அவர்கள் சொன்னார்கள், இறந்த பிறகு நேரடியாக சொர்க்கம். திருக்குர்ஆன் திரும்ப திரும்ப பேசுகிறது. அதிகமாக பேசப்பட்டவர்களை பட்டியல இரண்டாவது இடத்திலே பேசப்பட்ட நபி அவர்கள் சொல்கிறார்கள், இறைவன் தன்னை தோழனாக அறிவிக்கப்பட்ட திருக்குர்ஆன் சொல்கிறது, நான் பூமியிலே இருக்கும் பொழுது சில சாராருக்கு இறைவன் பிரார்த்தனை கேட்கக்கூடாது என்று சொன்னான். நான் என்னுடைய ஆசையின் காரணமாக பேராசையாக மாறி நான் பிரார்த்தனை கேட்டுவிட்டேன். ஒருவேளை அந்த விசாரணை நாளை மறுமை நாளில் வந்தால் ஹத்தாலா தஹாபு ஜன்னா, நான் சொர்க்கவாதியாக இருக்க மாட்டேனே, நான் எனக்கு பயமா இருக்குன்னா, நான் சொர்க்கத்துல போவேனா அந்த சொர்க்கம் எனக்கு கிடைக்குமான்னு தெரியல. மூசா நபி சொன்னாங்க, பூமியிலே வாழும் பொழுது நான் ஒருத்தனை அடிச்சேன், அவன் மௌத்தா போயிட்டான், அந்த விசாரணை நாளை மறுமைக்கு வந்தால் நான் சொர்க்கவாசியான்னு தெரியல. ஆதமும் சொன்னார்கள், வலா தக்ரபு ஹாதிஹி ஷஜரா, இறைவன் எனக்கு எல்லாவற்றையும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எனக்கு ஆஹா ஹலாலாக்கி தந்திருந்தான். ஒன்னே ஒண்ணு இந்த மரத்தை நெருங்காதன்னு சொன்னா நான் நெருங்கினேன். ஒருவேளை அந்த விசாரணை எனக்கு மீண்டு வந்தால் நான் சொர்க்கத்துல போவேனான்னு தெரியல. எனது வாழ்க்கை இப்ராஹிமோடு இருக்கிறதா, மூசாவை போன்று ஒத்திருக்கிறதா? திருக்குர்ஆனை பின்பற்றுவதிலும் திருக்குர்ஆனை ஓதுவதிலும் தௌஹீதிலே உறுதியாக இருப்பதும் அது போன்றுதான் இருக்கிறதா? இவர்கள் எல்லாம் ஏதோ நம்மோடு பத்தோடு பதினொன்று அத்தோடு அதனோடு அப்படியாக வாழ்ந்த வாழ்க்கை கிடையாது. வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்தார்கள். என்னுடைய ஆசையின் காரணமாக உலகத்திலே இறைவன் எனக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பை நான் இழந்து கொண்டு பொருளாதாரம் பொருளாதாரம் என்று நான் ஒரு வேறு பக்கத்தின் பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறேன். பொருளாதாரத்தை சேர்த்துட்டோம். பொருளாதாரத்தை வச்சு என்ன செய்ய முடியும்? நாளை மறுமை நாளிலே மக்கள் புலம்புவார்களாம், மா அக்னானி மாலியா, இடதுபுறத்திலே ஏட்டை வாங்கியவன், இடதுபுறத்திலே பாவத்தினுடைய சுமைகளை வாங்கியவன் சொல்வானாம், மா அக்னானி மாலியா, இறைவா என்னுடைய பொருளாதாரம் எனக்கு பயன் தரலையே. வஹலகனி சுல்தானியா, உன் பூமியிலே நான் சேர்த்து வைத்திருந்த ஆட்சி அதிகாரம் எனக்கு பயன் தரலையே. பொருளாதாரத்தை கொட்டி கொட்டி எனக்கான ஆட்சிகளை நான் தக்க வைத்துக் கொண்டிருந்தேன். சமுதாயத்திலே நான் வலம் வந்து கொண்டிருந்தேன். சமுதாயத்தில் ஆக சிறந்தவனாக, கொடைவள்ளலாக, பாரிவள்ளலாக ஏதோ ஒரு வகையில் நான் வலம் வந்தேன். அந்த ஆட்சியெல்லாம் எனக்கு கை தரலையே. ஒரே ஒரு வாய்ப்பு தான். பூமியிலே நாம் வாழ்வதற்காக வந்த இடம் கிடையாது. நாம் நாளை மறுமை நாளிலே எங்கு வாழப் போகிறோம் என்பதற்காக வந்த இடம் தான் பூமி. இரண்டு வாழ்க்கை இருக்கிறது, ஒன்று சொர்க்கம், மற்றொன்று நரகம். இந்த ரெண்டுல எதை தேர்வு செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் உலக வாழ்க்கை நமக்கு வழிகாட்டுவதற்காகத்தான் திருக்குர்ஆன். மற்ற மற்ற காரியங்களுக்காக எனது நேரம் எவ்வளவு வேகம் எவ்வளவு வேகமாக நகர்கிறது. இறைவனுக்காக, இறைவன் கட்டு காட்டி தந்த மார்க்கத்திற்காக, இறைத்தூதர் கொண்டு வந்த கொள்கைக்காக எனது நேரம் எவ்வளவு வேகமாக நகர்கிறது. அடுத்தவர்களை பார்க்க வேண்டாம். தனியாகத்தான் பிறந்தோம், தனியாகத்தான் வளர்ந்தோம், தனியாகத்தான் மரணத்தை சந்திப்போம், தனியாகத்தான் கபரை சந்திப்போம், தனியாகத்தான் மனுஷரை சந்திப்போம், தனியாகத்தான் விசாரிக்கப்படுவோம். இங்கு நான் எனக்காக எதை செய்கிறேனோ அது மட்டும்தான் என்னை பின்தொடரும். என்னை பெற்றெடுத்தவளோ அல்லது நான் பெற்றெடுத்தவளோ, என்னை கட்டியவளோ அல்லது நான் கட்டி கொடுத்தவளோ யாரும் என்னை பின்தொடர மாட்டார்கள். அதை தான் திருக்குர்ஆன் திரும்ப திரும்ப சொல்கிறது. நீ ஒரு ஆள் எப்படி பூமிக்கு வந்தியோ அதே மாதிரி தான் உன்னை கைப்பற்றுவோம், அதே மாதிரி தான் உன்னை விசாரிப்போம், அதே போன்றுதான் உன் வாழ்க்கை இருக்கும். இப்படியாக முடிவு செய்து கொள். இப்ப என்னுடைய நண்பன் கூட கூட இருந்து தேடுவான், எல்லாம் சரி செய்வான். ஆனால் எனது நண்பன் எப்படிப்பட்டவன் என்பதை நான் தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அவனுடைய பேச்சும் பழக்கங்களும் ஆலோசனையும் எனக்கு மார்க்கத்தின் பக்கம் வழிகாட்டு வழிகாட்டுகிறதா அல்லது மார்க்கத்தை போட்டு குழி தோண்டி புதைக்க சொல்லுகிறதா என்பதை நான் தான் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இப்ப என் வயசு இருபத்தஞ்சு முப்பது, பார்க்கிறதுக்கு போன் இருக்கு, ஒரு இடத்துல இந்த இடத்துக்கு போகிறதுக்கு எனக்கு பைக் இருக்கு, அதனால் இதுதான் எனக்கு நான் உலக வாழ்க்கை கிடையாது. உலகம் தஸ்தஇல் அன்ஃபுஷ், அன்றைய நாளிலே அவர்களுடைய உள்ளம் எதுவெல்லாம் ஆசைப்படுமோ அதுவெல்லாம் கிடைக்கக்கூடிய வாழ்க்கை தான் சொர்க்கம். அந்த வாழ்க்கைக்கு போக வேண்டும் என்றால் சிரமப்பட்டுதான் ஆக வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறது. பொருளாதாரத்தை வைத்தோ, ஆட்சி அதிகாரத்தை வைத்தோ, எனக்கான பழக்க வழக்கங்களை வைத்தோ, நட்புகளை வைத்தெல்லாம் சொர்க்கத்தை வாங்க முடியாது. ஏதேனும் ஒன்றை கொடுக்க வேண்டும். அது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று நாம் தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். இனி எனது வாழ்க்கை எவ்வளவு நாள், எவ்வளவு வாரம், எவ்வளவு மாதம், எவ்வளவு வருடமும் தெரியாது, எந்த நாள் தெரியாது, எந்த கிழமை தெரியாது, எந்த நேரம் தெரியாது. நான் ஆரோக்கியமாக இருந்தாலும் சந்திப்பேன், நோயோடு இருந்தாலும் சந்திப்பேன், நான் பயணத்தில் இருந்தாலும் சந்திப்பேன். எப்படி இருந்தாலும் யாராக இருந்தாலும் சந்தித்தான் ஆக வேண்டும். அதற்காக நான் வாழ வேண்டும் என்றால் பூமியை விட்டு விடைபெறுவோம். மறுமைக்காக நாம் பேராசைப்படுவோம். அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் எந்த ஒன்றை இறைவனிடத்தில் கேட்டாலும் உங்களுக்கே தகுதி இல்லை என்றாலும் நீங்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்க. உண்மையாகவே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு நான் தகுதியானவனா? முதல்ல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்னா என்னன்னு தெரியுமா? சொர்க்கத்துல ஏதோ பத்து வீட்டுல ஒரு பதினோராவது வீடு அது கிடையாது. நபிகளார் சொல்லும் பொழுது இருநூத்தி அறுபது மைல்கள் உயரம் கொண்டதுதான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய அந்த அளவிற்கு கூட தகுதி கிடையாது. அதற்கு கீழே உள்ள சொர்க்கம் கூட இருநூத்தி அறுபது மைல் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கு வழங்கப்படக்கூடிய சொர்க்கத்தினுடைய வீடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொல்லல. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு கீழே உள்ள சொர்க்கத்தினுடைய நிலையினுடைய படித்தரத்தை சொல்லும் பொழுது ஒரே ஒரு வீட்டினுடைய உயரம் இருநூத்தி அறுபது மைல் இருக்கும். கட்ட முடியுமா? ஒரு பில்டிங்கை பூமியில கட்ட முடியுமா? இன்னும் சாதாரண அடியானுக்கு வழங்கப்படக்கூடிய சொர்க்கத்தினுடைய அளவை நபிகளார் சொன்னார்கள், சமாவாத்தி ஃபில் அர்த், அது வானத்தையும் பூமியும் உள்ளடக்கும். அந்த அளவுக்கு விசாலமா இருக்கும். எல்லாம் தரேன் நான் உனக்கு, எப்படி எல்லாம் நீ வாழ நினைக்கிறீ எப்படி எல்லாம் தரேன். ஆனா இங்க அப்படி வாழ முடியாது. இங்க நீ சிரமப்படணும், இங்க சிரமப்படணும், கஷ்டப்படணும். அந்த கஷ்டமும் சிரமமும் கொள்கைக்காக இருக்கணும். உன் ஆசையை துறந்திருக்கணும். அது மார்க்கத்திற்காக அமையட்டும். உன் தூதர் கொண்டு வந்த கொள்கையின்பால் இருந்து கொள்ளட்டும். அதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. வாழ்த்து அப்படிதான் ஜமியா. அனைவரும் சேர்ந்து இறைவனுடைய கயிற்றை பற்றி கொடுத்து புண்ணியவனாக நிறைவு செய்து கொள்கிறேன். இஸ்லாம் அலைக்கும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.